மகிழ்ச்சி மகிழ்ச்சியான குடும்ப வாழ்வுக்கு உதவி செய்யும். ரைட்? அதே போல நீங்க பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் இல்லாத உறவாடல் வச்சுக்கோங்க. நான் சொன்ன ஆரம்பத்துல பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு, பேச தெரியாத, அதாவது பேசுறேன்னா சரியா கம்யூனிகேட் பண்ண தெரியாது, இல்லாட்டி எடுத்ததுக்கெல்லாம் சண்டை பிடிக்கிறது, இல்லாட்டி எடுத்ததுக்கெல்லாம் இமோஷனல் ஆகுறது, அந்த மாதிரி குடும்பங்களும் என்ன செய்வாங்க, வாயால தான் வாயால அந்த குடும்பம் கெட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சில குடும்பமும் இருக்கிறாங்க. இப்ப ஒரு பேலன்சிங் இருக்கணும். எங்களோட கருத்துக்களை மற்றவங்களுடைய மனசு புண்படாத வண்ணம் நாங்கள் எப்படி வெளிப்படுத்துவது என்ற ஒரு விஷயம் இருக்குது. மற்றவங்களை ஹர்ட் பண்ணாம எப்படி இந்த கருத்துக்களை சரியாக கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நான் எப்படி ஒரு நல்ல புத்திசாலித்தனமாக நான் மற்றவங்களுக்கு எத்தி வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சாணக்கியம்னு சொல்லுவாங்க. சாணக்கியம்ன்றது என்ன, எனக்கு எனக்கு உண்மையிலே பிடிக்கல, பிடிக்காத விஷயத்தை கூட எப்படி நான் அவங்களுக்கு அவங்களோட மைண்டை நோகடிக்காம நான் எப்படி சரியா அவங்கள்ட்ட கொண்டு போய்த்து சேர்க்கிறது அப்படின்ற விஷயம் இருக்கு. அப்ப உரை உரையாடல் கம்யூனிகேஷன்ன்றது மிச்சம் முக்கியமான விஷயம். நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பேணப்பட வேண்டும். இப்ப சில நேரம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நல்ல தொடர்பாடல் இருக்கும். கல்யாணம் முடிச்ச புதுசுல புது தும்பு கட்டு தானே நல்லா கூட்டம், கல்யாணம் பேசி வச்சுக்கிற நேரம் எல்லாம் இருக்கும். அப்படியே ஃபுல்லா ஒரு அன்பே ஆறுயிரே அப்படியெல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும். தேனே கண்ணே மானே கண்மணி எல்லாம் இருக்கும். கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் போன பிறகு அந்த தேனே மானே கண்மணி எல்லாம் அப்படி குறைஞ்சி பேர் வந்து நிற்கும். அப்படியே அடியே பேர் மட்டும் நிற்கும், என்ன பேரோ அந்த பேர் இருக்கும். ஒரு நாலஞ்சு வருஷம் போன பிறகு பேரும் சுருங்கிடும். அது பிறகு வேற பேர் வைக்கப்படும்.